Welcome to Jeni Crime Cuts. June எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ராஜஸ்தான். அன்னைக்கு காலையில சரியா அதிகாலை நேரத்துல நாலு வயசு மதிக்கத்தக்க ஒரு சின்ன பொண்ணு கழுத்து கொடூரமா அறுக்கப்பட்ட நிலையில இறந்து போயிருக்காங்க. குறிப்பா அந்த சிறுமி அவங்களோட வீட்டுல தூங்கிட்டு இருக்கும்போது இந்த பயங்கரம் நடந்திருக்கு. இப்படி தூங்கிட்டு இருந்த அந்த சிறுமிய கொடூரமா கொலை பண்ணின அந்த கில்லர் யாரு, போலீஸையே பலமா யோசிக்க வச்ச அந்த நபரை போலீஸ் எப்படி ரீச் பண்ணினாங்க அப்படிங்கிற பல அதிர்ச்சி கலந்த கொடூர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்மளோட சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. நவாப் அலி ஷபானா தம்பதி இவங்க ரெண்டு பேரும் ராஜஸ்தான் ஜோத்பூர் மாவட்டத்துல இருக்கிற பிபாட் பகுதியில வாழ்ந்துட்டு வராங்க. இந்த தம்பதிக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. நவாப் அலி எப்பவும் வேலைக்கு போறதுக்கு முன்னாடி தன்னோட ரெண்டு குழந்தைங்களையும் கொஞ்சுறது வழக்கமா இருந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூன் ஏழாம் தேதி வேலைக்கு போறதுக்கு முன்னாடி தன்னோட குழந்தைங்களை கொஞ்சிட்டு வேலைக்கு போயிருக்காரு. அப்படி வேலைக்கு போன அந்த நபர் ரிட்டன் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தூங்க போயிருக்காங்க. அவங்களோட வீடு மாடி வீடா இருந்ததுனால கிரவுண்ட் ஃப்ளோர்ல தூங்காம மொட்டை மாடிக்கு போயிருக்காங்க. ஏன்னா அது ஜூன் மாசமா இருந்ததுனால வெயிலோட தாக்கம் அதிகமா இருந்திருக்கு. சோ கிரவுண்ட் ஃப்ளோர்ல படுத்தா அவ்வளவா காத்து வராது, மொட்டை மாடியில படுத்தாதான் நல்லா காத்தோட்டமா இருக்கும்னு நினைச்சு தன்னோட ஒய்ஃப் மற்றும் ரெண்டு குழந்தைங்களை கூட்டிட்டு மாடிக்கு கிளம்பியிருக்காரு. இப்போ நவாப் அலி, ஷபானா அவங்களோட ரெண்டு குழந்தைங்க மொத்தம் நாலு பேர் அந்த மாடியில தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நவாப் அலி, ஷபானா அவங்களோட ரெண்டு குழந்தைங்க இப்படின்னு இந்த நாலு பேரும் அந்த மொட்டை மாடியில ஆழ்ந்த தூக்கத்துல தூங்கிட்டு இருந்திருக்காங்க. ஆழ்ந்த தூக்கத்துல தூங்கிட்டு இருந்த ஷபானா என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, திடீர்னு அதிகாலை மூணு மணிக்கு தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிருக்காங்க. இப்படி தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச அந்த லேடி தான் பக்கத்துல படுத்திருக்கிற எல்லாரையும் பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த லேடியோட மூத்த பொண்ணு ரிஷ்வானாவை மட்டும் அந்த இடத்துல காணும். குறிப்பா பெரியவங்க இல்லைன்னா டீனேஜ்ல உள்ளவங்க இப்படி யாராவது மிஸ் ஆகி இருந்தா கூட கண்டிப்பா பேரண்ட்ஸா இருக்கிற ஒவ்வொருத்தரும் பயப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது நாலு வயசு மதிக்கத்தக்க தன்னோட சின்ன பொண்ணு, அதுவும் தான் கூட படுத்து தூங்கிட்டு இருந்த தன்னோட மூத்த பொண்ணு மிஸ் ஆனதுனால ஷபானாவோட ஹார்ட் பீட் வழக்கத்தை விட வேகமா துடிக்க ஆரம்பிக்குது. பயத்துல தான் பக்கத்துல படுத்திருந்த தன்னோட ஹஸ்பண்டை எழுப்பி ரிஷ்வானாவை காணோம், அவ எங்க போனான்னு தெரியலையேன்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தன்னோட மூத்த பொண்ணு காணாம போனதுனால நவாப் அலியும் பயப்படுறாரு. அதிகாலை நேரத்திலேயே ரிஷ்வானா எங்க போயிருப்பான்னு யோசிச்சுக்கிட்டே மொட்டை மாடியில தேடுறாங்க. ஆனா மொட்டை மாடியிலையும் ரிஷ்வானா இல்லாதது உறுதியானதுனால கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வேகமா ஓடுறாங்க. ஆனா அந்த கிரவுண்ட் ஃப்ளோர்லயும் ரிஸ்வானா இல்ல. கிரவுண்ட் ஃப்ளோர்லயும் ரிஷ்வானா இல்லனா வேற எங்க போயிருப்பான்னு திங்க் பண்ணிக்கிட்டே ஆல்ரெடி செக் பண்ண அந்த ரூம்ல மறுபடியும் செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணும் போது கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற ஒரு ரூம்ல ரிஷ்வானா படுத்துட்டு இருக்கிறத பாக்குறாங்க. இப்போ ரிஷ்வானாவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ்க்கு உயிரே வந்த மாதிரி இருந்திருக்கு.
தன்னோட பொண்ணு மாடியில இருந்து இறங்கி எப்படி தனியா வந்திருப்பான்னு யோசிச்சுக்கிட்டே ரிஷ்வானா பக்கத்துல போன அந்த சிறுமியோட தாய் அதே இடத்துலயே மயங்கி கீழே விழுறாங்க. ஏன்னா அந்த ரூம்ல இருந்த ரிஷ்வானா அசைவே இல்லாம இருந்திருக்காங்க. குறிப்பா அந்த சிறுமியோட கழுத்துல இருந்து ரத்தம் வந்துட்டே இருந்திருக்கு. அதாவது ரிஷ்வானாவோட கழுத்தை யாரோ அறுத்த மாதிரி இருந்திருக்கு. தன்னோட மக கழுத்துல இருந்து வர்ற ரத்தத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஷபானாவுக்கு மயக்கம் வந்திருக்கு. இப்போ மயக்கத்துல இருந்த ஷபானாவை தண்ணி தெளிச்சு எழுப்புனதுக்கு அப்புறம் அந்த தாய் தன்னோட மகளை பார்த்து கத்தி கதறி கூச்சல் போட்டிருக்காங்க. இந்த இன்சிடென்ட் எல்லாம் அதிகாலை நேரத்துல நடக்கிறனால சபானாவோட அழுக சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் மனசுல ஒருவித பதற்றத்தோட வேகமா அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. இப்போ அந்த ரூம்க்கு வந்த நெய்பர்ஸ் எல்லாரும் அதிர்ச்சியில என்ன பண்றதுன்னு தெரியாம ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ இந்த பயங்கரம் காட்டுத்தீ மாதிரி அந்த பகுதி ஃபுல்லா வேகமா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்ச இந்த டைம்ல ரிஷ்வானாவை எப்படியாவது காப்பாத்தியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட பொண்ணை தூக்கிட்டு பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வேகமா போயிருக்காங்க. ஆனா அந்த சிறுமியோட பல்ஸை செக் பண்ணின டாக்டர்ஸ் ஆல்ரெடி அந்த சிறுமி இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னதை கேட்ட அந்த தாயோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்? தாயா இருக்கிற எல்லாரும் இந்த வலியை உணர முடியும். அந்த வலி மரணத்தை விட கொடுமையானது. இப்போ இந்த தகவல் தெரிஞ்ச மறு செகண்டே போலீஸ் டீம் உட்பட அந்த பகுதி மக்கள் எல்லாரும் கிரைம் நடந்த அந்த வீட்டை சுத்தி கூடி இருந்திருக்காங்க. இந்த சமயத்துல ஃபாரன்சிக் டீமையும் போலீஸ் கிரைம் நடந்த அந்த வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த வீட்டை கம்ப்ளீட்டா சோதனை பண்ணினதுக்கு அப்புறமும் ஃபாரன்சிக் டீமுக்கு எந்த ஒரு தடயமும் கிடைக்கல. சோ போலீஸ் இறந்து போன ரிஸ்வானாவோட வீட்டுல இருந்தே, அதாவது ரிஸ்வானாவோட பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து அவங்களோட முதற்கட்ட விசாரணையை ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன்ல இறந்து போன ரிஷ்வானாவோட பேரண்ட்ஸ் குடும்பத்துக்குள்ளேயும் குடும்பத்துக்கு வெளியேயும் கொலை பண்ற அளவுக்கு எந்த ஒரு எதிரியும் இல்லைன்னு தெரிஞ்சதுனால குழந்தையோட அப்பா கிட்ட இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு ரிஷ்வானாவோட அப்பா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இத பத்தி கிளியரா எதுவும் தெரியல சார்னு சொல்லி அழுதுருக்காங்க. இந்த டைம்ல போலீஸ் வேறொரு விஷயத்த திங்க் பண்றாங்க. நாலு வயசு குழந்தையோட கழுத்தை அறுத்து கொலை பண்ணுனதுனால யாராவது குழந்தையோட ரத்தத்தை நரபலி கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சு அந்த வீடு மற்றும் அந்த வீட்டை சுத்தியுள்ள எல்லா பகுதியிலையும் மாந்திரீகம் பண்ணுன மாதிரி, அதாவது எலுமிச்சை பழம், கயிறு இந்த மாதிரி மாந்திரீகம் பண்ண யூஸ் பண்ற பொருட்கள் இருக்குதான்னு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது மாந்திரீகம் பண்ண யூஸ் பண்ணின எந்த ஒரு பொருள் இருந்ததுக்கான அறிகுறியும் அந்த இடத்துல இல்ல. அப்படின்னா இந்த கொலைய யார் பண்ணிருப்பாங்க, என்ன காரணமா இருக்கும்னு தெரியாம தலைய பிச்சுட்டு இருந்த போலீஸ் ஸ்மார்ட்டா யோசிச்சு சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த வீட்டுல நடந்த ஒரு முக்கியமான விஷயத்த கேக்குறாங்க. அது என்னன்னா, ஜூன் ஏழாம் தேதி நைட்டு இந்த வீட்டோட மெயின் டோர் ஓபன்ல இருந்ததா க்ளோஸ்ல இருந்ததான்னு கேட்கும் போது மெயின் டோர் உள் பக்கமா லாக்ல இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி உள் பக்கமா க்ளோஸ்ல இருந்ததுன்னா கில்லர் எந்த வழியா வீட்டுக்குள்ள வந்து எந்த வழியா தப்பிச்சு போயிருப்பாங்கன்னு யோசிச்ச போலீஸ்க்கு அந்த வீட்டுல இருந்த ரெண்டு பேரும் மேலதான் அதிகமான சந்தேகம் வந்திருக்கு. ஒண்ணு மயங்கி கீழே விழுந்த ரிஷ்வானாவோட அம்மா, இன்னொன்னு இத பத்தி எனக்கு கிளியரா எதுவும் தெரியலன்னு சொன்ன ரிஷ்வானாவோட அப்பா. ஆனா இந்த ரெண்டு பேர்ல யாரு கில்லரா இருப்பாங்கன்னு தெரியாம கொலை நடந்த அடுத்த நாள்ல இருந்து இந்த ரெண்டு பேரையும் கஸ்டடியில எடுத்து விடிய விடிய இன்வெஸ்டிகேட் பண்ணும் போது யாரும் நினைச்சு கூட பார்க்காத ஒரு அதிர்ச்சியான விஷயம் தெரிய வருது. அந்த அதிர்ச்சியான விஷயத்தை கேட்ட எல்லா உயர் அதிகாரிகளும் இப்படி ஒரு பேரண்ட்ஸான்னு சொல்லி மிரண்டு போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கொலை நடந்த காரணம் தெரிஞ்ச அந்த ராஜஸ்தான் மக்கள் உட்பட ஒட்டுமொத்த இந்திய மக்களும் அவங்களோட கோவத்தை சோசியல் மீடியா மூலமா வெளிப்படுத்தியிருக்காங்க. சில நாட்களா இந்த தம்பதியோட மூத்த பொண்ணு ரிஷ்வானா அவங்களோட தாய் வழி தாத்தா பாட்டி வீட்டுல தான் இருந்திருக்காங்க. நாலு வயசு சின்ன பொண்ணு அப்படிங்கறனால குழந்தைய பாக்குற ஆசையில தன்னோட மாமியார் வீட்டுக்கு வந்த நவாப் அலி நான் ரிஷ்வானாவை திரும்பவும் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி ரிஷ்வானாவை கூப்பிட்டு சந்தோஷமா அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்போ வர்ற வழியில அங்க இருக்கிற சந்தையில ரிஷ்வானாக்கு பிடிச்ச பொம்மை, ஃப்ரூட்ஸ், ஸ்வீட்ஸ் இதெல்லாத்தையும் வாங்கி ரிஷ்வானாவோட கையில கொடுத்துட்டு தன்னோட பொண்ணோட கையை பிடிச்சு ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஒரு அப்பாவா இருந்து ரசிச்சுட்டு இருந்திருக்காங்க. குழந்தைங்க ஆசைப்படுற எல்லாம் ஒரே நேரத்துல கிடைச்சதுனால தாங்கிட்ட இருக்கிற எல்லா பொருட்களையும் பார்த்து ரிஷ்வானா சிரிச்சிட்டு இருந்திருக்கா. இப்போ வீட்டுக்கு வந்ததும் அந்த சிறுமியோட அம்மா தன்னோட பொண்ணை தூக்கி கொஞ்சிருக்காங்க. அந்த வீடே ஜூன் ஏழாம் தேதி களை கட்டிட்டு இருந்ததா சொல்லப்படுது. இதுக்கப்புறமா அந்த வீட்டுல இருந்த எல்லாரும் நைட்டு சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கிரவுண்ட் ஃப்ளோர்ல காத்து வராததுனால மொட்டை மாடிக்கு தூங்க போறாங்க. இப்படி மொட்டை மாடியில எல்லாரும் அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது அன்டைம்ல திடீர்னு எந்திரிச்ச ரிஷ்வானாவோட அப்பா தான் பக்கத்துல படுத்து தூங்கிட்டு இருந்த தன்னோட மூத்த பொண்ணு ரிஷ்வானாவை தூக்கிட்டு கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போயிருக்காங்க. இப்படி கிரவுண்ட் ஃப்ளோருக்கு தூக்கிட்டு போற வழியிலேயே ரிஷ்வானா திடீர்னு முழிச்சு பார்த்திருக்கா. ஆனா தன்னோட அப்பா தான் தன்னை தூக்கிட்டு போறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எந்த ஒரு சின்ன சத்தமும் போடாம தன்னோட அப்பா கூட இருந்திருக்கா. இதுக்கப்புறமா நவாப் அலி தன்னோட மகளை தான் மடியில தூக்கி வச்சுக்கிட்டே குரானை எடுத்து ஒரு களிமாவை வாசிச்சதுக்கு அப்புறம், அதாவது ஒரு வசனத்தை வாசிச்சதுக்கு அப்புறம் கடவுளை கூப்பிட்டிருக்காங்க. இப்படி கடவுளை கூப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே தன்னோட மடியில தூக்க கலக்கத்துல அதுவும் அன்டைம்ல உட்கார்ந்திருந்த ரிஷ்வானாவோட கழுத்தை தான் ஆல்ரெடி வச்சிருந்த கத்திய வச்சு அறுத்து போட்டிருக்கான். இப்போ வலியால துடிச்சிட்டு இருந்த அந்த பொண்ணோட வாயை பொத்தி சத்தம் வெளியே கேட்காத மாதிரி பாத்திருக்காங்க. கொஞ்ச நேரம் உயிருக்கு போராடி துடிச்சிட்டு இருந்த ரிஷ்வானாவோட கழுத்துல இருந்து ரத்தம் வழியறத பார்த்து எப்ப இறந்து போவான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான். இதுக்கப்புறமா இறந்து போன ரிஷ்வானாவோட பாடிய கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற ஒரு ரூம்ல போட்டுட்டு ரத்தமா இருந்த தன்னோட ட்ரெஸ்ஸையும் சேஞ்ச் பண்ணிட்டு அந்த ட்ரெஸ்ஸை யாரும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்துல மறைச்சு வச்சிருக்கான். இப்போ தன்னோட மூத்த பொண்ணை கொலை பண்ணின வருத்தமே இல்லாம திரும்பவும் மாடிக்கு போய் தூங்க ஆரம்பிச்சிருக்கான். ஆனா ரிஷ்வானா அம்மாவோட மனசுல என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. திடீர்னு அதிகாலை மூணு மணிக்கு எந்திரிச்சு தன்னோட பொண்ணை தேட ஆரம்பிக்கும் போதுதான் அந்த சிறுமிக்கு நடந்த எல்லா கொடூரமும் தெரிய வந்திருக்கு. நவாப் அலி எதுக்காக தன்னோட மூத்த பொண்ணை கொலை பண்ணுனாங்க? இப்படி கழுத்தை அறுத்து கொடூரமா கொலை பண்ற அளவுக்கு அந்த நபருக்கு இருந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிற கேள்விக்கான பதில் இதுதான்.
கடவுள் மேல அதிக அன்பு வச்சிருந்த நவாப் அலி ரம்ஜான் பண்டிகை வர்றனால தான் கடவுளுக்கு எதையாவது செய்யணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அதனால இந்த விஷயத்த பத்தி தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடவுள் மேல அன்பு வச்சிருக்கிற எல்லாரும் கடவுளுக்காக ஏதாவது ஒரு பொருளை தியாகம் பண்ணணும். அப்படி தியாகம் பண்ணுனா மட்டும்தான் அவங்க கடவுள் மேல உண்மையான பாசம் வச்சிருக்காங்கன்னு அர்த்தம் அப்படிங்கிற பல விஷயங்களை சில நாட்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த விஷயங்களை கேட்ட நவாப் அலியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இந்த விஷயத்த பத்தி பெருசா எடுத்துக்கல. ஏன்னா கடவுளை நேசிக்கிற எல்லாரும் கடவுளை சந்தோஷப்படுத்த ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதே மாதிரிதான் நவாப் அலியும் இந்த மாதிரியான விஷயத்த சொல்றாங்கன்னு நினைச்சு அசால்ட்டா இருந்திருக்காங்க. ஆனா நவாப் அலி இந்த விஷயத்த அப்படியே விடாம கண்டிப்பா இந்த ரம்ஜான் மாசத்துல தான் வணங்குற அல்லாவை சந்தோஷப்படுத்தியே ஆகணும். அப்படி சந்தோஷப்படுத்தணும்னா அதுக்கு விலை மதிப்பில்லாத பொருளை பலியா கொடுக்கணும். அதாவது தனக்கு பிடிச்ச ஒரு பொருளை தியாகம் பண்ணணும்னு நினைச்சிருக்காங்க. ஆனா எந்த பொருளை தியாகம் பண்ணனு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது நவாப் அலிக்கு அவரோட மூத்த பொண்ணு ஞாபகம் வந்திருக்கு. ஏன்னா அப்பா அப்படிங்கிற ஸ்தானத்தை ஃபர்ஸ்டா நவாப் அலிக்கு கொடுத்ததே இந்த ரிஷ்வானா தான். சோ நவாப் அலிக்கு தன்னோட மூத்த பொண்ணு ரிஷ்வானா மேல அதிகமான பாசம் இருந்திருக்கு. இதனால தான் உயிரா நினைக்கிற தன்னோட மூத்த பொண்ணை அல்லாவுக்கு பலியா கொடுத்தா அல்லாவை சந்தோஷப்படுத்தலான்னு அவனே முட்டாள்தனமா யோசிச்சு தன்னோட மூத்த பொண்ணை கொடூரமா கொலை பண்ணிருக்கான். ஆனா போலீஸ் கிட்ட நான் என்னோட மூத்த பொண்ணை அதிகமா நேசிக்கிறேன், அதனாலதான் அல்லாவுக்கு பலியா கொடுத்தேன். இது மட்டும் இல்லாம சாத்தான் என் மேல வந்து என் பொண்ணோட கழுத்தை அறுக்க சொன்னான்னு சொல்லி எல்லாரையும் அதிர வச்சிருக்காரு. கடவுள் மேல அன்பு காட்டணும், அவங்க சொல்ற பாதையில நடக்கணுமே தவிர இந்த மாதிரி மூட நம்பிக்கையால முட்டாள்தனமான காரியத்தை செய்யக்கூடாது. ஒவ்வொரு நபர்கிட்டையும் கடவுள் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், எல்லா நபர்கிட்டையும் அன்பு காட்டுங்க. உங்களை நீங்க எப்படி நேசிக்கிறீங்களோ அதே மாதிரி மத்தவங்களையும் நேசிங்க அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை தான் கடவுள் எல்லா மதத்திலையும் சொல்லியிருக்காங்க. கடவுளை பிரியப்படுத்தணும்னு நினைச்சா மத்தவங்க கிட்ட அன்பா பேசி பழகுங்க. அதை விட்டுட்டு ரத்த பலி கொடுக்கணும், நேசிக்கிறவங்களை கொலை பண்ணணும் அப்படிங்கிற மூட நம்பிக்கைய உங்க மனசுல இருந்து தூக்கி வீசுங்க. இந்த கேஸ்ல வர்ற நவாப் அலி மட்டும் இல்ல, நவாப் அலி மாதிரியான இன்னும் எத்தனையோ பேரு உயிர் பலி கொடுத்தாதான் கடவுள் சந்தோஷப்படுவாரு, அப்படி கடவுளை சந்தோஷப்படுத்தினாதான் தன்னோட குடும்பத்தை ஆசீர்வதிப்பாரு அப்படின்னு அவங்களாவே யோசிச்சு பிறந்த குழந்தையில இருந்து வயசானவங்க வர எல்லாரையும் கொலை பண்ணி ரத்த பலி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான நிலைமை என்னைக்கு நம்ம சொசைட்டில இருந்து கம்ப்ளீட்டா மாறும்னு தெரியல. இந்த கேஸ்ல வர்ற நவாப் அலியோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.